வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போது 1 2 3 4 5 6 7 8 9 9 பேர். அண்ணா இன்னும் ஒரு ஆள் வரணும், மொத்தம் 10. கொழும்புல இருந்து kandy க்கு ட்ரெயினில் போக போகிறோம். இன்றைக்கு ட்ரெயின் பயணம் எப்படி இருக்கும்னு அப்படிங்க, kandy ட்ரெயின் பயணம் வந்து கொழும்புல இருந்து kandy க்கு ஒரு நல்ல ட்ரெயின் பயணம்னு தான் சொல்லுவேன். ஏன்டா போகிற வழியில் நிறைய அழகான இடம் நிறைய இருக்குது. இப்போ அதில் எந்த கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியுதோ அதை உங்களுக்கு நான் வீடியோ நான் காட்டுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வாங்க அப்படியே நடந்து போவோம். இப்போ நாங்கள் கதிரேசம் வீதி இப்போ அந்த ரோட்டால் நடந்து போய் கொண்டு நிற்கிறோம். இப்போ விடியப்புறம் ஒரு 6 மணி ஆகுது. இப்போ இந்த பாதையால் போகிறோம். ட்ரெயின் வந்து 55 5:50க்கு ட்ரெயின் இருக்குன்னு சொன்னது. முதல்ல ட்ரெயினை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். விடியப்புறம் நாங்கள் வெளிக்கு இங்கேருந்து போயிருந்தால் போகிற இடத்துலையே நல்ல வடிவான இடங்களை வடிவாக பார்த்துன்னு போகலாம். ட்ரெயின் பிந்த பிந்த இந்த kandy யில் இருக்கிற இடங்களை பார்க்கலாம் போயிடும். kandy யில் எண்ணெய் மட்டும் ஒரு நாள் வந்துட்டு அப்படியே நூறுலியா நோக்கி போயிடுவோம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், வீடியோ அப்லோட் ஆகி கொண்டிருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் கொழும்பு பழைய நகர மண்டபம். இப்போவும் பழசாக தான் இருக்குது. சரியாக வந்து 6:05 ஆகுது. பாருங்கள், இந்த டைம் எல்லாம் பாருங்கள், ரோட்டெல்லாம் வெறிச்சோடி போய் தான் இருக்குது. இந்த ரோட்டே நாங்கள் பண்ண மாதிரி தான் நடுவு கால் நடந்து வரோம். இஞ்சளவா இஞ்சளவா இதான் வந்து இடிச்சு விட்டான்.
என்ன வருது? வேற இல்லை, என்ன வருது?
சரி, இப்போ மழை வந்தது கொழும்புல. எப்போ இப்போ மழை வரும்னு தெரியாது, திடீர் திடீர்னு மழை வருது. அதால் எங்கள் பயணம் இருந்துருந்துட்டு கேன்சல் ஆகிடுமான்னு நினைக்கிறேன். மழையோ வெயிலோ போதான் இருக்குது. இங்கேருந்து நாங்கள் ட்ரெயின் ஏறினா ஓகே, அதுக்கு எங்களை பிரச்சனை இல்லை. இங்கேருந்து போய் ட்ரெயினை பார்க்கணும், இருக்குதா இல்லையாண்டு. இல்லாட்டி பஸ்ஸில் தான் போக வேண்டி வந்து விட்டுரும். போகிற வழியில் இதில் வேறுங்க சீனா வீதின்னு சொல்லி போட்டு இஞ்சாலி பக்கம் ரோட்டுன்னு போகுது. ஆனால் அந்த பேர் வந்து என்னத்துக்கு இப்போ வச்சதா இல்லை முதல் வச்சான்னு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு பேர் இருக்கு, உனக்கு தெரியுமே. இப்போ வச்சதா இல்லை முதல் வச்சதான்னு?
அண்ணன் பிரேக் அந்த காலங்களில் பிரேக்.
ஆ ஆ எங்கள் அண்ணாவுக்கும் தெரியாதான், என்னன்னு தெரியா. வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கள். பெற்றார் அண்ணா ஒருத்தர், அதால் தான் போகிறோம். இந்த இடமெல்லாம் நேற்று பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி க்ரௌடாக இருந்தேன். விடியப்புறம் பண்ணுறதால இந்த இடத்துல ஆட்கள் இல்லை. தோசையை பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
ஒரு பிளேட் தெரியுங்க.
இதில் எங்கள் அண்ணா வந்து சொல்லாமலே வந்து சாப்பிட்றாரு, விட்டுட்டு வந்து. ஹோட்டலில் பேர் வந்து அஜந்தா ஹோட்டல்னு சொல்லி சைவ கடை தான். தோசை வந்து நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். ஓ ம் வடை வந்து வந்தாங்க. வடை பண்ணால சாஃப்டாக இருக்கு.
குழம்பு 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 சாம்பார் நல்லா
ஆ இந்த கடை எங்கே இருக்குண்டா? கொழும்பு போயிட்டா இது ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது தானே, அதுலேருந்து முன்னுக்கு ஒரு 100 மீட்டர் தள்ளி தான் இருக்குது. என்ன 7 மணி ஆகலை கடை வேலை திறந்துருந்தாங்க. எல்லாம் சுட சுட தெரியும். கொழும்புக்கு வந்தால் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் இப்போ ட்ரெயினில் இருந்தீங்க நீங்கள் போகிறீங்களா இருந்தால் இந்த கடைக்கு வந்து சாப்பிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கடை நல்ல கடைன்னு சொல்லலாம். நல்லா இருக்குது சாப்பாடுலாம். சாப்பாடு நல்லா இருந்தது. வடை ஒன்று 120, தோசை வந்து 130. பரவாயில்ல, ஒரு தோசையே சாப்பிட வயிறு ஃபுல்லாகிடுமே. நல்லா இருந்த பெரிய தோசை. நீங்களும் வந்தால் சாப்பிடுங்க. அப்படியே அந்த கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் தான் கொழும்பு ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. வந்தாச்சு வந்தாச்சு, ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ட்ரெயின் வந்து என்ன டைமுக்கு இருக்குமென்னு தெரியல, கேட்கணும். எங்கள் அண்ணாக்கள் போய் நம்ம அதில் கேட்க எத்தனை மணிக்கு இருக்குது? ஆ
5:55க்கு முதல்ல ட்ரெயினை பாரு, எத்தனை மணிக்கு?
5:15 அடுத்த 7 மணி.
6:30 ட்ரெயின் தான் 7 மணிக்கு இன்டர்சிட்டி போகும்.
kandy டு பதிலாத எக்ஸ்பிரஸ்ஸு. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, ட்ரெயின் எந்த ட்ரெயினில் போகலான்னு.
வண்டி 7 மணிக்கு போங்க, முன்னூறு கூடாது. ஏ
இல்லை, கொழும்புல இருந்து இப்போ ஒரு ஒரு போகிற இடத்துக்கான டைம் இதில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து டைம் வந்து ஒரு 7:16 ஆகுது. இப்போ நாங்கள் ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லாம் நிற்கிறோம். என்ன நடந்தாண்டா 7 மணிக்கு ஒரு ட்ரெயின் போனது இன்டர்சிட்டின்னு சொல்லி, அது வந்து ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 900. அதால் நாங்கள் அதில் போகல, இதில் வெயிட் பண்ணி நிற்கிறோம். 8:30க்கு ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது, அதில் தான் போக போகிறோம். கொஞ்சம் நேரமாக இதுலேயே தான் நிற்கிறோம். வெயில் வேறு இருக்குது, கிளைமேட் வேறு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு வருது. திடீரெண்டு மழை வருது. டிக்கெட் வந்து வண்டியாச்சு.
Train வந்து வேலைக்கே வந்துட்டு சரியா 8:18 8:30க்கு ட்ரெயின் வந்து நிற்குமான்னு சொன்னால் வேலைக்கே வந்துட்டு நீங்கள் வந்தால் வேலைக்கு வந்துடுங்க. ட்ரெயின் வேலைக்கு வந்து, ஆனால் சில நேரம் வேலைக்கு போயிடும். இன்றைக்கு ஏதோ வேலைக்கு வந்துட்டு அடிக்கடி ட்ரெயின் இதுக்கால வந்து போய்கொண்டே இருக்கும். ஏன்னா இது வந்து மெயின் ரயில்வே ஸ்டேஷன்ன்றதால அப்படி சாமான் எல்லாத்தையும் கவனமாக வச்சுருக்கணும். எந்த நேரத்தில் வந்து கள்ளன் வந்து எதுக்கால வந்து பிடிங்கொண்டு போவான்னு தெரியாது, கவனமாக போகணும். இந்த ட்ரெயின் தான் ஆல்ரெடி ஆக்கள் வந்து எப்படி நின்று தான் போக வேண்டி வரும். எவ்வளோ வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கீங்கன்னு ஒன்று வேறங்க, நிறைய டூரிஸ்ட் வந்திருக்கீங்க வேலை. ட்ரெயின் உள்ளுக்கு ஆக்கள் அப்படி எப்படின்னு இதில் தான் நின்று போக வேண்டி வர போகுது. தேர்ட் கிளாஸில் எவ்வளோ பேர் வரணும்னு தெரியாது, நிறைய பேர் வந்திருக்கணும். செகண்ட் கிளாஸில் சீட்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நீங்கள் நின்று போக கஷ்டமாக இருந்தால் நீங்கள் செகண்ட் கிளாஸ் இல்லை ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதிலே புக் பண்ணிட்டு போங்க. நாங்கள் போட்டது தேர்ட் கிளாஸ். தேர்ட் கிளாஸில் தான் பட்ஜெட்டு கொஞ்சம் கணக்காக இருக்கும். அதால் தேர்ட் கிளாஸ் போட்டு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் முதல் போக இருந்த ட்ரெயின் வந்து அது வந்து 900 டிக்கெட். ஏன்னா அது வந்து ஏசி. இது வந்து 240 மட்டும்தான் இந்த டிக்கெட் ட்ரெயினுக்கு ஒரு ஆளுக்கு. அதால் நீங்களே சாய்ஸ் பண்ணுங்கள் எது நல்லதுன்னு சொல்லி. பட்ஜெட் லெவலில் ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணால் எது உங்களுக்கு கணக்காக இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் போக பாருங்கள். எங்களுக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்குது, அதால் நாங்கள் இதில் போக போகிறோம். இது வந்து இயற்கை காற்று அப்படியே சுவாசி கொண்டு அப்படியே போகலாம் இதுக்கால. ஆனால் ஏசி வந்து அப்படி இல்லை, ஜன்னலெல்லாம் சாத்தி போட்டு அப்படியே உள்ளுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அது நீங்கள் தான் யோசிக்கணும் எது நல்லா இருக்கும்னு சொல்லி. இது உங்களுக்கு என்ன மாதிரி ஏசியில் போகிறதா இல்லை காற்று எப்படி சுவாசிச்சு கொண்டு போகிறது நல்லா இருக்கும்?
எதிரே எதுல போனாச்சு.
ஆனால் உனக்கு அப்படி இல்லை, எதுல என்ன முடிஞ்சு உனக்கு.
அதைத்தான் சொல்றேன், எதுல என்ன போனாச்சு நடந்து.
கண்டியில் வந்து நிறைய தூரம் நடக்க வேண்டி இருக்கும். கண்டியில் ஒரு இன்றைக்கு போகிறோம், இப்போ காலமே இப்போ இங்கேருந்து வெளிக்கிட்டு போகிறோம் தானே. இப்போ kandy போய் கண்டியில் இப்போ இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அந்தண்ட இரவே நாங்கள் அப்படியே நுவரெலியா போயிடுவோம். கொழும்பு போர்ட்டில் இருந்து ட்ரெயினை எடுத்து ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு 500 மீட்டர் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம் அடுத்து அங்கே என்ன ஸ்டேஷன் வருதுன்னு தெரியல. உனக்கு தெரியுமா என்ன ஸ்டேஷன் வருதுன்னு? டேய் மருதானே, பரவாயில்ல, எனக்கு நல்லா தெரியும்.
மருதானே.
அடுத்து வந்து மருதானை ரயில்வே ஸ்டேஷன். ட்ரெயின் வந்து ஒரு ஸ்லோவாக தான் போகுது. அங்கால போனோன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போகல. கிளைமேட் வேறு நல்லா இருக்குது. மழை வேறு விட்டான்னு இல்லை, வடிவா இயற்கையை ரசிச்சு கொண்டு அப்படியே பயணம் செய்யலாம். மருதானை ரயில்வே ஸ்டேஷன்.
இந்த ஸ்டேஷனில் நிப்பாட்டவே இல்லை, அப்படியே ட்ரெயின் போகுது. இந்த ட்ரெயின் போய்க்கு அங்கால இன்னும் ஒரு ட்ரெயின் வருது பாருங்க, அதுவும் இதே மாதிரி தான் ட்ரெயின். ராகம ரயில்வே ஸ்டேஷன் அதை தாண்டி இப்போ போய்க்கு நிற்கிறோம். ட்ரெயின் வந்து ஒரு ஸ்பீடாக தான் போகுது. ஆனால் இப்போ க்ரௌட் வந்து அப்படி க்ரௌடாக இருக்குது, நிற்க இல்லாமல் இருக்குது. எவ்வளோ பேருன்னு வேணும், நடக்கவே இல்லை. அது இப்போ ஒரு இடத்த நின்றா அதே இடத்த நிற்க வேண்டி வருது. தேர்ட் கிளாஸில் வந்தால் அதான் பிரச்சனை. மற்றபடி நல்லா இருக்கும் போகிறது. மீரிகம ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்.
அடிக்க போய் வாங்க தம்பிக்கிட்ட.
இந்த ஸ்டேஷனில் நிப்பாட்டினோம். நிப்பாட்டலை. இந்த ஸ்டேஷனில் நிப்பாட்டினோம்னு நினச்சது, ஆனால் நிப்பாடலை. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனில் தான் நிப்பாட்டின்னு போயினோம். என்னட்டா நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் கேண்டீன் இருக்குதானே, கேண்டீனில் இருந்து ஒரு 2 வட்டி 300 தான் நாங்கள் நின்னாங்க. சரியானிட்டு கேண்டீனில் ஏதாவது சாமான் ஏதாவது சாப்பிட்றதுக்காக வேணாம்னு வந்தது. கேண்டீனில் பார்த்தா பிஸ்கெட்டும் அடுத்து அந்த ரோல்ஸ் அதெல்லாம் இருந்தது. அதால் வேண்டியலை. பிஸ்கெட் வந்து சாப்பிட சரி வராது. சாப்பாடு இருந்தது, ஆனால் அவ்வளோத்துக்கு நல்லா இல்லைன்னுட்டு நாங்கள் வேண்டையில். அப்படியே நாங்கள் போகிறோம். ஒரு முக்கால் மணி தேலம் கலைஞருக்கும். தம்பியை பாருங்க, ஆள் விண்டோவிலேயே நிற்கிறார். இதில் வேறு எந்த பெரிய விஷம் கூடுன்னா கொல்காவில சந்தி அந்த ஸ்டேஷனை தாண்டி இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்போ தான் அந்த ஸ்டேஷனுக்கு வந்து நாங்கள். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ kandy போகிறதா இருந்தால் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து டிரெக்டாக வந்து ட்ரெயின் இல்லை, கொல்காவில் இருக்குது தானே. கொல்காவில வந்து இறங்கி நின்று அடுத்தது கொழும்புலேருந்து kandy போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயின் வேறு. நீங்கள் எந்த ட்ரெயினில் ஏறி போகிற மாதிரி இருக்கும். இனி இதில் இருந்து பாருங்கள், எங்கண்ட கண்ணுக்கு மலையெல்லாம் தென்படுது இப்போவே. இனி ஃபுல்லாக ஒரு மலைய பயணமாக தான் இருக்கும். அதுவும் போயிடுறத பயணம் பாருங்கள். அந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், இவ்வளோ மலையெல்லாம் இருக்குது. என்னடா கவனம் விழுந்து விட்டால் கிடைக்கல. அப்படி அதில் வேற உங்களுக்கு எப்படியும் பெரும்பாலும் தெரியாது. அப்படி அந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக இப்போ மலையெல்லாம் தெரியுது.
இந்தியாவில் உள்ள வயல்வெளி தான்.
ஆனால் சாச்சிலாவும் நிற்கிதேன்டா கனநேரன்.
ஓ, பொல்காவில் சந்தி அந்த ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி இப்போ நாங்கள் ரம்புக்கணையில் நிற்கிறோம்.
කොහෙද හරියටම මං හිටියේ ඒ වෙලේ. අනේ මන්ද කොයිද කියලා මේ තාම යන ගමන්.
இதில் வந்து ஒரு கனநேரம் நிப்பாட்டி இருக்கு. ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து எக்ஸ்பிரஸ் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நிற்பாங்க.
ඔව් ඔව්.
அந்த சின்ன சின்ன ஸ்டேஷன் இருக்குது தானே, அதில் எல்லாம் நிப்பாட்ட மாட்டோம். என்ன?
බෑ මොන
ஓ, இந்தியாவில் தம்பி வடையெல்லாம் பண்ணி தந்துருக்கார்.
பாருங்க, சொல்ல வேண்டாம், மறந்து விட்டேன்.
வடை வேண்டையில் ஏற்கனவே வேண்டி வச்சிருக்கணும்.
நீ சொல்ல
எங்கள் டீம் வண்டி வச்சுன்னா அது உண்டு
இன்னொரு வாரம்
කොහෙද?
உண்டு. என்ன பண்ணுறது யாரு?
அது நான் நீ சாப்பிடும்.
ஆ, ஆனால் இந்த முளை கொஞ்சம் சாப்பிடுவோம், உரைக்கும்.
குடி வாரம் பாடி
ආ. ඒක මට දාලා යන්න තිබ්බේ? ආ කියන්නකෝ. ආ ආ නෑ නෑ.
ஆடா வாங்கி.
வேப்பலாம்.
ம்,
ம், கடையில் நல்லா இருக்கு.
ஐயோ உரைக்குதுடா. இங்கே சாப்பிடுவா பாய் இல்லை உனக்கு.
ம், அதை வைக்கப்படுவாங்க.
ம்,
ம்,
வேணாம் வேணாம்.
ஐயோ உரைப்பு கூட.
அங்கால இந்த ரெண்டாவது
வாங்க.
இப்போ அண்ணாச்சி ஒன்று வண்டி இருக்கும். பேக்கெட் வந்து 200 ரூபா. நல்லா இருக்கு.
நீர் வீடியோவில் வரும், வீடியோவில் அங்கே கற்றுக்க நிற்கிறது வருமா?
அடுத்த ஒரு பால் பேக்கெட் உண்டு. சாக்லேட்டில் வண்டிங்களாண்ணா? இது வெனிலா. பால் பேக்கெட் எவ்வளவு? பால் பேக்கெட் ஒன்று 100 ரூபா. அன்னாசி நான் ஒரு பேக்கெட்டுக்கு 200 ரூபா. இல்லை, அதுவும் முள்ளுக்கு போடுது அப்படியே.
பின்னுக்கு அவ்வளோ படிக்கிறது.
நல்லா கூலிங்காக இருக்குது. போய் ட்ரெயினில் போக போயிடலாம் சாப்பிடணுன்னு போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆ,
அது வேற பிரச்சனை.
கடுகண்ணாவை ஸ்டேஷன் அதை தாண்டி போய் நிற்கிறோம். இங்கால எல்லாமே வந்து மலை தான், ஃபுல்லாக மலையை பயணம் தான். உங்களுக்கு அப்படியே நான் வெளியில் வியூ காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. இது எப்படி இருக்கு இடமெல்லாம்? இவனை என்ன கேட்டாலும் சும்மா தலையாட்டானே தவிர கதைக்க மாட்டான். அதில் நான் உங்களுக்கு அந்த இடத்தையாவது காட்டுறேன் பாருங்க. பாருங்க இடம் வரையில அப்படி வந்தோம் உங்களுக்கு காட்டுறேன்.
And safe journey. Thank you.
Peradeniya சந்திக்கு வந்துட்டோம். அடுத்தது வந்து kandy தான். அதில் ஒரு ஆறு ஒன்று போகுது பாருங்க, ஆறை தாண்டி வந்துட்டோம். என்ன ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் kandy. kandyக்கு போய் ரீச் ஆகிடுவோம். என்ன kandyக்கு வந்துட்டோம். என்ன ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு 2-3 நிமிஷத்துலேயே கீழே இறங்கிடுவோம் ஸ்டேஷனை விட்டு. வேக கொண்டு இருக்கு பார். ஆ ஆட்டை வடையெல்லாம் உங்களுக்கு இது இல்லைடா, மற்றது என்ன பண்ணுருக்கு? Bag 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 bag. Kandy ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கிட்டோம். இதுலேருந்து நடந்து போய் கொண்டு நிற்கிறோம். அங்கேருந்தா அப்படியே வெளியில் இங்கேயும் சவுண்டு பாருங்க, சத்தமாக இருக்குது. கதைக்கிற விலங்கு அது வெளியில் போய் நாங்கள் கதைக்கிறோம். நாங்கள் வந்து ட்ரெயின் போயிட்டுது. இப்போ இதில் வந்து காலேஜ் போனோம். அதில் வந்து இதில் ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதில் வந்து இருக்கிறோம். சரியாக 8:30க்கு ட்ரெயின் அங்கே இருந்த இடத்த ஒரு இப்போ ஒரு 11:30 10 நிமிஷம் கூடியிருக்கும், குறைஞ்சிருக்கும். 3 மணித்தியாலம் ஒரு 15-20 நிமிஷம் ஜேர்னியாக தான் இருக்கும் கொழும்புல இருந்து நாங்கள் இங்கே kandy வந்ததுக்கு. ஆனால் பிரச்சனை இல்லை, வெயில் கூட, அதால் கொஞ்சம் வேறு கஷ்டமாக இருந்தது. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்களும் வாங்கோ, kandyயில் நிறைய இன்னும் இடம் இருக்குது. இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு ட்ரெயின் பயணம் மாதிரி கொழும்பு டு kandy. இந்த வீடியோ நான் வந்து பார்ட் பண்ணால் போடுறேன். மிச்ச வீடியோ எல்லாம் kandyயில் வச்சு நான் உங்களுக்கு அடுத்து இதுக்கு பிறகு வேறு வீடியோலாம் நான் kandyயிலேருந்து அடுத்து போகிற வீடியோவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.